திருப்பாடல்கள் ஏழு உதவிக்காக வேண்டல் கடவுளே எனக்கு இரங்கு எனக்கு இரங்கு நான் உம்மிடம் தஞ்சம் தஞ்சும் இடர் நீக்கும் வரை உம் இறக்கைகளின் நிழலையே எனக்கு புகழிடமாய் கொண்டுள்ளேன் உண்டதரான கடவுளை நோக்கி எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் இறைவனை நோக்கியே நான் மன்றாடுகின்றேன் வாரதத்தில் நின்று அவர் எனக்கு உதவி அனுப்பி என்னை என்னை வாக்கு இழிவுபடுத்துவார் வெளிப்படுத்துவார் மனிதரை வெறியோடு விழுங்கும் சிங்கங்கள் போன்றவரிடையே நான் கிடைக்கின்றேன் அவர்களின் பற்கள் ஈட்டியும் அம்பும் போன்றவை அவர்களில் நான் கூர்மையான வாழ் போன்றது கடவுளே வாடகங்களுக்கு மேலாக நீ உயர்த்து பெறுவீராக பாறைக்கும் உமது மாற்றி விளங்குவதாக நடக்கும் வழியில் எனக்கு முடிந்து போனேன் என் பாதையில் குழி வெட்டின அவர்களே அதில் விழுந்தன என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றதும் கடவுளே என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றதும் நான் பாடுவேன் உமை புகழ்ந்து பாடுவே என் நெஞ்சே விழித்தரு வீணையே யாழை விழித்தெழுங்கள் வைகரை நான் விழித்தல செய்வேன் என் தலைவரை மக்கள் இனங்களிடையே மக்கள் நன்றி செலுத்துவேன் எல்லா இனத்தாரிடையேயும் உமை புகழ்ந்து பாடவே ஆண்டவரே உமது பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது உமது வாக்கு பிரளாமை முகில்களைத் தொடர்கின்றதும் கடவுளில் வாணகங்களுக்கு மேலாக நீர் உயர்வு பெறுவீராக பாறைக்கும் உமது மாற்றி விளங்குவதாக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமை